IVF பண்ணுறோம் இல்லை இக்ஸி பண்ணுறோம், ஆனாலும் சக்ஸஸ் வரல அப்படின்னா அடுத்த கட்டமாக லேசர் பயன்படுத்தலாம். கருவில் வந்து குறைபாடு இருக்குது, முதல்ல பிறந்த குழந்தை ஒரு ஊனத்தோடு இருக்குது, மென்டலாக அல்லது ஃபிசிக்கலாக ஒரு குறைபாடோடு இருக்குது. அடுத்து பிறக்கிற குழந்தை குறையில்லாமல் பிறக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஜோனா பெலுசுடாவை உடைத்து கொண்டு வெளியே வந்து கர்ப்பப்பையில் அது ஒட்டணும். சில நேரங்களில் அது முடியாததுனால ஃபெயிலியர் ஆகிடும். சில பேருக்கு முதல் குழந்தை பிரச்சனை இருக்கும், அட்லீஸ்ட் ரெண்டாவது குழந்தையாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. வணக்கம். குழந்தையின்மை சிகிச்சையில் நம்ம மருந்துகள், அதுக்கப்புறம் IUI, அதுலேயும் கருத்தரிக்கலைன்னா IVF, in vitro fertilization or test tube baby வரைக்கும் நம்ம பார்த்தோம். டெஸ்ட் டியூப் பேபிக்கு அடுத்த கட்டமாக இக்ஸி என்று பார்த்தோம், இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன். சில நேரங்களில் வயதான பெண்களுக்கு வந்து அந்த கருமூட்டையினுடைய வெளியோடு, அதுக்கு பேர் வந்து ஜோனா பெலுசுடா. இந்த ஜோனா பெலுசுடா ரொம்ப திக்காக இருக்கும். உள்ள கரு வளர்ந்தாலும் ஜோனா பெலுசுடாவை உடைத்து கொண்டு வெளியே வந்து கர்ப்பப்பையில் அது ஒட்டணும். சில நேரங்களில் அது முடியாததுனால ஃபெயிலியர் ஆகிடும். கரு நல்லா வளர்ந்துரும், ஆனால் கர்ப்பப்பையில் போய் ஒட்ட முடியாது. இதற்கு என்ன தீர்வு அப்படின்னா லேசர் கருவியை வச்சு அதனுடைய வெளி ஓட்டை வந்து அதனுடைய திக்னஸை குறைக்க முடியும். ஷார்ட் கொடுக்கலாம், லேசர் ஷார்ட் கொடுத்து அதனுடைய வெளி ஓட்டை ரொம்ப தின்னாக்கிடலாம். ஸோ கர்ப்பப்பையில் கொண்டு போய் வச்ச உடனே கொஞ்சம் எஃபர்ட்லேயே அது கருமுட்டை வெடித்து கர்ப்பப்பையில் ஒட்டி குழந்தையாக வளரும். இதில் சக்ஸஸ் ரேட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜோனா பெலுசிடா அதை திக்னஸை குறைச்சிட முடியும். இதில் வயதானவர்கள் கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி 2-3 முறை IVF பண்ணுறோம் இல்லை இக்ஸி பண்ணுறோம், ஆனாலும் சக்ஸஸ் வரல அப்படின்னா அடுத்த கட்டமாக லேசர் பயன்படுத்தலாம். கருவில் வந்து குறைபாடு இருக்குது, முதல்ல பிறந்த குழந்தை ஒரு ஊனத்தோடு இருக்குது, மென்டலாக அல்லது ஃபிசிக்கலாக ஒரு குறைபாடோடு இருக்குது. அடுத்து பிறக்கிற குழந்தை குறையில்லாமல் பிறக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? கவுன்சிலிங் போகும்போது வாய்ப்பு கொஞ்சம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணலாம்னா PGD அப்படின்னு ஒரு முறை இருக்குது, Preimplantation Genetic Diagnosis. கரு கர்ப்பப்பையில் ஒட்டுறதுக்கு முன்பாகவே, நான் கருவை வெளியே நம்ம டெஸ்ட் டியூப் பேபியில் பண்ணுறோம், கரு ரெடி ஆயிடுது. அதில் குறைபாடு உள்ள கருக்கள், குறைபாடு இல்லாத கருக்களை பிரித்து எடுக்க முடியும். அதுக்கு தான் ஒவ்வொரு அந்த கருவில் இருந்தும் அதில் நிறைய செல்கள் இருக்கும். ஒரு 8 செல் ஸ்டேஜ் இருக்கும்போது அதில் ஒரு சின்ன துளையிட்டு ஒரு பிளாஸ்டோமியர், ஒரே ஒரு செல்லை மட்டும் வெளியே எடுத்து அந்த செல்லை பரிசோதனை செய்யணும். அதுக்குன்னு ப்ரோப் இருக்குது, பரிசோதனை செய்யறதுக்கான முறைகள் இருக்குது. இப்போ நம்ம பல நோய்களை பரிசோதனை பண்ணுற மாதிரி அதுக்கான ப்ரோப் இருக்குது. அந்த குறிப்பிட்ட நோய் தொற்றிய கருக்கள் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு 8 கரு இருக்குன்னு வச்சுங்க, 1, 3, 7 இந்த கருக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னா இதை நீக்கிட்டு மற்ற கருக்களை கர்ப்பப்பையில் வைக்கலாம். ஒரு மற்றதில் 2 அல்லது 3 கருவை கர்ப்பப்பையில் வைக்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட கருக்களை டிஸ்கார்ட் பண்ணிடலாம், வெளியே எடுத்துடலாம். அப்போது ஒரு கருவிலேயே கருத்தரிக்கிறதுக்கு முன்பாகவே அந்த கருவை நல்ல கருவா இல்லை ஏதாவது பாதிக்கப்பட்ட கருவான்னு கண்டறிந்து அதை தவிர்த்து விட்டு ஊனமில்லாத மனதளவில் இல்லை உடல் அளவில் பிரச்சனை இல்லாத ஒரு குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய முறை தான் PGD அப்படின்னு சொல்கிறோம், Preimplantation Genetic Diagnosis. இது வந்து ஒரு வரம்னு சொல்லணும். இந்த சில பேருக்கு ஜெனட்டிக்கலாக பரம்பரை பரம்பரையாக சில குறைபாடுகள் வரும். சில பேருக்கு முதல் குழந்தை பிரச்சனை இருக்கும், அட்லீஸ்ட் ரெண்டாவது குழந்தையாவது பிரச்சனை இல்லாமல் நினைக்கிறவங்க இருப்பாங்க. இப்படி தேவைப்படுகிறவர்களுக்கு இதை வந்து சரியாக பயன்படுத்தணும். ஸோ அற்புதமான முறைகள்லாம் இருக்குது. லேசர், PGD இந்த முறைகளை பயன்படுத்தி சிக்கலான கருத்தரிக்கிறதுல ரொம்ப இயலாத இல்லை வேற குறைபாடுகள் உள்ள அந்த மாதிரியான சிக்கல்களை களைவதற்கு இந்த PGD மற்றும் லேசர் கருவியை பயன்படுத்தி அதற்கு ஒரு முறையான தீர்வு காண முடியும். வணக்கம்.